ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் வரலாற்று திறனாய்வாளர், அரசியல் சமூக ஆய்வாளர், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நிறுவனர் கே எம் ஷெரீப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
முகலாயர்களுடைய முதல் மன்னர் பாபர் இன்று வரை பேசுபொருளாக இருக்கிறார். அவர் குறித்து வரலாறு தொடர்ச்சியாக உரையாடி கொண்டே இருக்கிறது. பாபருடைய ஆட்சிங்கிறது எப்படிப்பட்ட ஆட்சியாக இருந்தது? ஒரு மதவாத ஆட்சியாக இருந்ததா, மக்கள் நல ஆட்சியாக இருந்ததா, இல்லை வழக்கமான மன்னர்களுடைய படோடோப ஆட்சியாக இருந்ததா? பாபர் ஆட்சிங்கிறது எப்படி இருந்துச்சு?
அதாவது இந்த கிரேட் வாரியர் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி தமிழில் நேரடியாக மொழிபெயர்த்தா பெரிய சண்டைக்காரர், போர் வீரர், சண்டைக்காரர் அப்படின்னு சொல்லி வரும்.
போர் வீரர்.
பாபர் வந்து தந்தை வழியில் தைமூரையும் தாய் வழியில் செங்கிஸ்கானையும் ரெண்டு பேருடைய கொள்ளு பேரந்தான் வந்து பாபர். பாபர் வந்து பிறந்தது வந்து உஸ்பெகிஸ்தான், ஆப்கானிஸ்தானத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ரஷ்யாவின் ஒரு பகுதி அது. இன்னைக்கு பல கூறுகளாக ரஷ்யா உடஞ்சி போயிருச்சு.
ம்
உஸ்பெகிஸ்தான் வந்து தனி நாடாக இருக்குது, அது ஆப்கானுக்கு பக்கத்தில். பாபரை பொறுத்தவரையும் இன்னைக்கு வரை உஸ்பெகிஸ்தான் சரி, கஜகஸ்தான் போன்ற மாநிலங்கள், ஆப்கான் போன்ற நாடுகள், இந்த நாடுகளில் ஒரு தேசிய பிம்பமாக, தேசிய அடையாளமாக பாபரை வந்து அவங்க கொண்டாடுறாங்க. ஏன்னா தங்கள் பகுதியில் பிறந்தவர் அப்படின்னு சொல்லி இன்னும் இன்னைக்கு வரை, இன்னைக்கு அந்த ஆமாம் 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 அந்த உஸ்பெகிஸ்தான், கஜகஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த பகுதியில் அதனுடைய வரிசை தான் இந்துஸ்தான் அப்படி வச்சுங்களேன்.
ஓ, இன்னும் ஓ அந்த தைமூர், செங்கிஸ்கான் பகுதிகளில், உஸ்பெகிஸ்தான். ஓகே ஓகே ஆ அந்த பெயர் வரிசை.
ஏன்னா நம்ம ஏதோ இந்துஸ்தான் ஆ இந்துஸ்தான் தனி அப்படின்னு நினச்சிருக்கோம்.
ஆ
இதெல்லாம் சேர்ந்தது தான் அந்த நேரத்தில், எல்லாம் ஒன்றா இருந்தது தான். தென்னிந்தியா தான் நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாத பூமி. ஆமாம், வடபுலத்துக்கும் நமக்கும் என்றைக்கும் தொடர்பே இல்லாதது தென்னிந்தியா தான். அது வந்து எல்லாம் இந்த பகுதிகளோடு இணைந்திருந்த பகுதி தான். அப்போ உஸ்பெகிஸ்தானில் பிறக்கிற பாபர் நாற்பத்தேழு வயசில் அவர் இறந்து போயிடுறாரு. சாகிற வரையும் சண்டை சண்டை போட்டுக்கிட்டு இருக்கார். மிகச்சிறந்த நீச்சல் வீரர். நீங்கள் வந்து அக்பரி நாமா மாதிரி பாபரி நாமான்னு பாபரே வந்து இந்த துருக்கியிலே ஒரு ஒரு மொழி இருக்குது. அதாவது அது துருக்கி சார்ந்தது தான். ஏன்னா துருக்கியர்கள் அது தங்களுக்கான மொழின்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ம்
அது அது மாதிரி ஒரு மொழி அது. அந்த மொழியில் தன்னுடைய சுயசரிதையை பாபர் எழுதுகிறாரு. அதிலே எழுதுகிறாரு, கங்கையை வந்து நான் ரெண்டு முறை நீந்தி கிடந்தேன் அப்படின்னு சொல்கிறார். கங்கை மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கிற பல பெரிய ஆறுகளை அவர் நீந்தி கடந்திருக்காரு. சில நேரங்களில் தப்பிப்பதற்காக கூட அந்த நீச்சல் வந்து அவருக்கு பயன்பட்டிருக்குது. அவ்வளோ பெரிய நீ பெரிய நீச்சல் வீரராகவும் அவர் இருந்திருக்காரு. என்ன பிரச்சனை இந்தியாவுக்கும் அவருக்கும் அப்படின்னா, தைமூர் வம்சாவளி தான் வந்து பஞ்சாப் முழுவதையுமே ஆண்டிருக்காங்க. இந்தியா இந்திய இந்திய பஞ்சாப் இந்திய பஞ்சாப் அப்புறம் பாகிஸ்தானில் இருக்கிற பஞ்சாப் எல்லாம் ஒரே ஒரே பகுதி தானே.
எங்கே நம்ம நம்ம இந்தியா பஞ்சாப். ஓ ம் ஓ அது ஒரே ஒரே பகுதியா?
அதை ஆண்டது வந்து தைமூருடைய வம்சம்தான். நீங்கள் இன்னைக்கு வந்து பிஜேபி திட்டமிட்டு ஒரு பிரச்சாரத்தை முன்வைக்குது. முகலாயர்கள் வந்த பின்னாடி தான், வருகைக்கு பின்னாடி தான் இந்தியா அடிமைப்பட்டது, முகலாயர்கள் வறுமை வருகைக்கு பின்னாடி தான் முஸ்லீம்கள் வந்தாங்க அப்படின்னு ஒரு தொடர் பிரச்சாரத்தை பிஜேபி முன்வைக்குது. வரலாற்றில் எப்போதும் பார்த்தீங்கன்னா வரலாறை வந்து சரியாக தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறவன் தான் வரலாற்று ஆசிரியராக இருக்க முடியும். நான் நினைக்கிறத வரலாறாக மாற்றிட முடியாது.
நான் பிடிச்சது எனக்கு விருப்பப்பட்டதெல்லாம்
ஆ பிஜேபி என்னன்னா தான் நினைப்பதை வரலாறாக மாற்றுவதற்கு முயற்சிக்குது. இந்துங்கிற மக்களை அன்னைக்கு கிடையாது, ஆனால் இந்துக்கள் இருந்தாங்கன்னு வரலாற்றில் இது எழுதுது. ஹிந்துஸ்தானை வந்து இந்துஸ்தான்னு இது எழுதுது. பிஜேபியினுடைய வரலாறு எழுதுது. பிஜேபியினுடைய வரலாற்று ஆசிரியர்கள் அது வந்து ஹிந்து ஹிந்துஸ்தான், இந்துஸ்தானம், ஹிந்து he he அதை ஈ அப்படின்னு மாற்றுவதற்கான ஒரு முயற்சி.
இந்தியஸ்தான் அது. ஆ ஓ இந்து இந்து he he ஆ
அப்போ இந்த மாதிரி வேலையிலெல்லாம் பிஜேபி தொடர்ச்சியாக ஈடுபடுது. ஆனால் உண்மையிலே என்னென்னா முகலாயர்கள் வருகைக்கு முன்னாடி முஸ்லீம்கள் வந்துட்டாங்க. முகலாயர்கள் வருகைக்கு முன்னாடி இங்கே வந்து ஆப்கானியர்கள் வந்துட்டாங்க. ஆப்கானியர்கள் வந்து இந்த தைமூருடைய வம்சாவளி, அவங்க தான் பஞ்சாப் ஆட்சி பண்ணுறாங்க. பாபர் என்ன பண்ணுறாருன்னா அவர் சொந்த பூமியை இழக்கிறாரு. இழந்துட்டு ஆப்கான் வந்து ஒரு சிறிய கட்டமைப்பு உருவாக்குறாரு. உருவாக்கையில் ஆப்கானுடைய படைத்தளபதி சொல்கிறான், உண்மையில் மூதாதையர்கள் ஆண்டது வந்து பஞ்சாப்பு தான், அது வந்து இது இந்துஸ்தானத்தில் இருக்குது, அதை தான் நம்ம கைப்பற்றணும், அதுதான் உங்களுடைய பூர்வீக பூமி.
ஓ ஓ பாபர்கிட்ட சொல்கிறாங்க.
பாபர்கிட்ட சொல்கிறான், உன்னுடைய பூர்வீக பூமி பஞ்சாப் தான் சொல்கிறான். அப்போ இவன் என்ன பண்ணுறான்னா, அப்போ இப்ராஹிம் லோடி தான் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் டெல்லியினுடைய யார்
அவர் வந்து உத்தரப்பிரதேசம்ல, இப்போ உள்ள உத்தரப்பிரதேசம், இப்ராஹிமுடைய ஆண்டு உத்தரப்பிரதேசம் தானே வரும். அயோத்தி,
இப்ராஹிம் லோடி ஆண்டது டெல்லியை.
டெல்லி. ஆ ஆ ம் ம்
டெல்லி தான் தலைநகரம் இப்ராஹிம் லோடிக்கு. நீங்கள் முகலாயர்களுக்கு கடைசியாக தான் டெல்லி தலைநகரமாக வருது, அது வரையும் ஆக்ரா தான் தலைநகரம். அப்போ பாபர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய படை தலைவர்களில் ஒருவரான அலாவுதீன்கிறவரை அங்கே அனுப்பி விடுறாரு பாபர்.
பாபர்.
அப்போ அனுப்பையில் அவர் உங்க அவங்க போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. பேச்சுவார்த்தை நடத்தி இது மாதிரி வந்து பஞ்சாப் வந்து எங்கள் அரசருக்கு சொந்தமானது, அவங்க வந்து பல நூறு ஆண்டு காலமாக அதை ஆட்சி பண்ணுறாங்க, அதை நீங்கள் பிடிச்சி வச்சுருக்கீங்க, அதை நீங்கள் விடுவிக்கணும் அப்படிங்கிறதான் முதல் கோரிக்கை வந்து பாபருடைய கோரிக்கை. அப்போ இப்ராஹிம் லோடி அப்படி பண்ண ம மறுக்கிறார். திரும்ப ஒரு பிரதிநிதியை வந்து பாபர் அனுப்புகிறாரு பேச்சுவார்த்தைக்காக. அவரை இப்ராஹிம் லோடி கைது பண்ணுறாரு. கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாரு. அப்புறமா நீண்ட நாள் கழித்து அவரை விடுதலை பண்ணுறாரு. இப்படி தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தையை வந்து பாபர் முயற்சி பண்ணுறாரு. இப்ராஹிம் லோடி பஞ்சாபை கொடுப்பதற்கு மறுக்கிறார்.
Okay okay.
இது வந்து நீங்கள் பொண்ணும் பொருளுக்காகவும் படையெடுத்து வந்ததில்லை, நாடு பிடிக்கணுங்கிறதுக்காக படையெடுத்து வந்ததில்லை. தன்னுடைய முன்னோர்கள் ஆண்ட பூமியை மீட்டெடுக்கணும்னு பாபருடைய எண்ணம். அப்போ வந்து மூன்று முறை வந்து அவர் அவர் முயற்சி பண்ணுறாரு, எதுவுமே நடக்கலை. அப்புறம் அவர்கிட்ட மந்திரியாக இருந்தவர்கள் இப்ராஹிம் லோடிக்கு அந்த மந்திரிகளுக்கும் பிரச்சனை ஏற்படுது. அது இப்ராஹிம் லோடிகிட்ட மந்திரியாக இருந்தவங்க. அப்போ அவங்க மறுபடியும் பாபரை கூப்பிட்றாங்க. இது மாதிரி நீங்கள் மூணு நாலு தடவை பேசிட்டு போனால் தர்ற மாதிரி தெரியல, எங்களுக்கும் அதிகபட்ச உரிமைகள் இங்கே மறுக்கப்படுது, நம்ம வந்து இப்ராஹிம் லோடியை வந்து எதுக்க வேண்டி இருக்குது, அதனால் நீ படை அனுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அலாவுதீன் தலைமையிலே ஒரு படை அனுப்பப்படுது. அவங்க இப்ராஹிம் லோடியோட சண்டை போடுறாங்க. நான் சொல்கிறது முதல் பானிபட்டு போருக்கு முன்னாடி சண்டை இல்லை, அதுக்கு முன்னாடி.
ம் ஓ, பானிபட் போர் நடக்கல, அதுக்கு முன்னாடியே. ஆ
அதில் இப்ராஹிம் லோடி ஜெயிச்சிடுறாரு. பாபர் அனுப்பிய படை தோற்று போயிடுது. அப்போ திரும்ப அவங்க ஆப்கான் ஆப்கான் போகிறாங்க. அப்போ பாபர் என்ன சொல்கிறாரு, நம்ம வந்து நம்முடைய பூர்வீக பூமியை மீட்கணும், பஞ்சாபை மீட்கணும். அதுக்கு என்ன வழிங்கையில் இப்ராஹிம் லோடிகிட்ட இருந்த ஒரு சில அமைச்சர்கள் வந்து பாபரோட சேர்றாங்க. சேர்ந்தா இப்ராஹிம் லோடியுடைய படை வந்து அப்போவே ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுலேயே வந்து ஒரு லட்சம் பேர் கொண்ட படையை இப்ராஹிம் லோடி வச்சுருக்காரு.
ஏப்பா ம் ம்
இவங்க படையில் வந்து ஒரு இருபதாயிரம் பேர் கூட இல்லை பாபர் படையில்.
பாபர் படையில்.
ஆனால் என்ன பாபருக்கு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ்னா பீரங்கி வச்சுருக்காரு. இப்ராஹிம் லோடிகிட்ட பீரங்கி இல்லை. அப்போ பீரங்கிகளை வைத்து அவங்க வந்து சண்டை போடுறாங்க. பாபர் சண்டை போட்டு ஜெயிக்கிறாரு. அப்புறம் இப்ராஹிம் லோடி கொல்லப்படுறாரு. அப்போ தான் வந்து முகலாய பேரரசை வந்து பாபர் வந்து உருவாக்குறாரு. முகல் அப்படின்னா ரெண்டு விதமான அர்த்தம் சொல்கிறாங்க. அதாவது மங்கோலியர், ஏன்னா இவங்க ரேஸ் வந்து மங்கோலியன் ரேஸ்னு சொல்லப்படுது. மங்கோலியன் அப்படிங்கிறதுனுடைய திரிபு தான் வந்து முகல்ஸ் அப்படின்னு அதை சொல்கிறாங்க. இன்னொன்று இப்போ பெர்சியன் லாங்குவேஜில் வந்து முகல்ஸ்னால் மருமகன்கள்,
ஓ ஓ
அதாவது அந்த பகுதியில் வந்து மருமகன்களுக்கு அதிகாரம் அப்படிங்கிற மாதிரி அந்த முகல்ஸ்னால் அந்த அடிப்படையில் வந்து முகலுங்கிற பேர் வந்தது. அது வந்து அரபு பேரெல்லாம் இல்லை, இந்த அந்த இந்த துருக்கியில் இருக்கிற ஒரு பேர். அதே மாதிரி ஆப்கான்னு இந்த கிராம இந்த மொழிகள் இருக்குல்ல, நாட்டுப்புற மொழிகள், அந்த மொழிகளில் உருவானது தான் முகல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க வந்து இவங்க முதல்ல தங்களை வந்து முகல் அரசுன்னெலாம் இவங்க சொல்லிக்கலை. பாபர் கைப்பற்றையில் வந்து நான் துருக்கியை சேர்ந்தவன்னு தான் சொல்கிறாரு. ஆனால் துருக்கியர்கள் இவங்களை துருக்கின்னு ஒத்துக்க மாட்டேங்கிறான். இவங்க யாரும் துருக்கியர்கள் இல்லை, இங்கே இருக்கிற அந்த சமூக கீழ்த்தட்டு மேல்தட்டு நிலைப்பாடு மாதிரி துருக்கியர்களை பொறுத்தவரை நாங்கள் உயர்ந்தவனுங்க, இவனுங்கெல்லாம் தாழ்ந்தவனுங்க, இவனுக்கு துருக்கியர்களே கிடையாது, இவனுக்கு பேசுகிற மொழி துருக்கி மொழியே இல்லைன்னு அவன் சொல்கிறான். அப்போ துருக்கி, ஆப்கானிஸ்தான், கஜகஸ்தான், உஸ்பெகிஸ்தான் இந்த பகுதி இதில் இருந்தால் இவங்க வர்றதுனால இவங்க தங்களை வந்து துருக்கியர்னு இவங்க சொன்னாலும் கூட வரலாற்று ஆசிரியர்கள் இங்கே இருக்கிற மக்கள் இவங்களை முகல்ஸ்னு அழைக்க தொடங்குறாங்க. அப்போ இவர் வந்து முத முதல்ல இங்கே வந்து இப்ராஹிம் லோடியை தோக்கடிக்கிறாரு. அதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னா, இப்ராஹிம் லோடியோட தம்பி அவர் திரும்ப இவங்களோட சண்டைக்கு வர்றாரு. அதில் அவரும் தோற்கடிக்கப்படுகிறார். ஏன்னா இவங்கள்ட்ட இருந்து வலிமை வாய்ந்த குதிரையும் வலிமை வாய்ந்த பீரங்கி படையும் தான். அது ரெண்டு நாளையும் பாபர் வெற்றி பெறுறாரு. வெற்றி பெற்றாலும் அவர் அந்த அரசை தக்க வைக்க முடியலை. தொடர்ச்சியாக சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த சண்டையில் இவங்க வந்து ஆக்ராவை வந்து பிடிக்கிறாங்க. பிடிச்சி அதை தலைநகரமாக உருவாக்குறாங்க. ஏன்னா டெல்லிக்குள்ளே இவங்க நுழைய முடியலை. அந்த சண்டையினுடைய தொடர்ச்சி என்பது நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ தான் வந்து பாபர் வந்து நாற்பத்தேழு வயசில் இறந்து போகிறாரு. இறந்து போ நாற்பத்தேழு வயசு தான் பாபருக்கு, இறந்து போயிடுறாரு.
ஓ, நாற்பத்தேழு வயசு தான்.
ஆனால் நாற்பத்தேழு வயசு பாபரை இன்னைக்கு வரையும் நம்ம பேசுகிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா பாபர் மசூதி தொடங்கி, ஆனால் பாபர் மசூதியை பாபர் கட்டவே இல்லை.
ஆமாம், இப்ராஹிம் லோடி கட்டினது பேர் இவங்க பாபர் மசூதி வச்சுட்டாங்க.
அதான் பாபர் மசூதி அவர், அதாவது பாபருடைய படை தளபதி ஒருத்தர் இருக்கார், அவர் அதை புதுப்பிக்கிறார். அந்த மசூதியை புதுப்பிக்கிறாரு. புதுப்பித்து அதுக்கு பாபர் மசூதி, அதாவது பாபருடைய தளபதி புதுப்பித்ததுனால அதுக்கு வந்து பாபர் மசூதி அப்படின்னு பேர் வருது. இன்றைக்கி ராமர் கோயிலை கட்டினாலும் பாபர் மசூதியை இடித்து கட்டப்பட்ட கோயில் அப்படிங்கிறதான் பாபர். இன்றைக்கி வரையும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறுனா இன்றைக்கி எவ்வளோ ஆச்சு? கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டு காலமாக பாபர் இந்திய அரசியல் சரித்திரத்தில் நிலை பெற்றிருக்கிறார். அப்போ பாபர் வந்து அவருக்கு ஒரு நிறைய மனைவிகள், எப்போதுமே அரசர்களுக்கு நிறைய மனைவிகள் இருப்பாங்க. அதில் ஒரு மனைவிக்கு பிறந்தவர் தான் வந்து ஹுமாயூன். ஹுமாயூன் வந்து வேற ஒரு மனைவிக்கு, இஸ்லாமிய மனைவிக்கு பிறந்திருந்தாலும் பிறந்த இடம் வந்து ராஜபுத்திரர் அரண்மனை.
ஓ
ஆமாம், அந்த அரண்மனையில் தான் வந்து அவர் ஹுமாயூன் பிறக்கிறாரு. பிறந்து கொஞ்ச நாளில் வந்து இவர் இறந்து போயிடுறாரு பாபர். அப்புறம் கே ஹேர்டேக் இது கேர்டேக்கர் தான் வந்து ஆட்சி நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஹுமாயூன் ஆட்சிக்கு வர்றாரு.
ம்
வந்தால் ஹுமாயூனுக்கும் செர்சாவுக்கும், அவர் ஆப்கானியர் செர்சா, அவருக்கும் இவருக்குமான பெரிய சண்டை நடந்து ஹுமாயூனை செர்சா தோக்கடிக்கிறார்.
ம் ம்
தோக்கடித்து ஒரு ஐந்தாண்டு காலம் வந்து அமைச்ச இது அரசாங்கத்தை அவர் ஆள்றாரு. அப்போ பாபர் இறந்ததுக்கு பின்னாடி மறுபடியும் படை கட்டுறாரு ஹுமாயூன். அப்போ பாபர் தான் வந்து வெளியிலேருந்து வந்தவர். நீங்கள் அப்படி வெளியிலேருந்து வந்தவர்னு பார்த்தாலும் கூட இந்திய மன்னர்கள் பலர் நீங்கள் வந்து ஆப்கானை வந்து ஜெயிச்சு தன்னுடைய பகுதியாக வச்சுருந்துருக்காங்க. யார்? பாபருக்கு முன்னாடி
பாபருக்கு முன்னாடியா?
இந்திய மன்னர்கள் பாகிஸ்தானை தன்னுடைய ஆட்சியில் வச்சுருந்துருக்காங்க. அப்போ இந்திய மன்னர்கள் பாகிஸ்தான் தாண்டி துருக்கி வரையும் போகிறாங்க, துருக்கி எல்லை வரையும். அதே மாதிரி இந்திய மன்னர்கள் பாபருக்கு முன்னாடியே வந்து ரஷ்யாவின் ப அதாவது இன்றைக்கி இருக்கிற ரஷ்யாவின் உடை இந்த அந்த மாநிலங்கள் இருக்குல்ல, அந்த மாநிலங்களை தன்னுடைய ஆட்சிக்கு கீழே கொண்டு வந்திருக்காங்க. அதனால் இன்றைக்கு வந்து ஆர்எஸ்எஸ் வந்து அகண்ட பாரதம், அதில் ஆப்கானையெல்லாம் சேர்த்து வச்சுருக்குது. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே ஆண்டோம் அப்படிங்கிறதுக்காக. அப்போ இங்கேருந்து போய் அங்கே ஆள்வதும் அங்கேருந்து வந்து இங்கே ஆள்வதும் அந்த நேரத்தில் ஒரு பெரிய விஷயம் இல்லை.
இன்னொன்று அப்போ பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் வேற நாடு, நம்ம இருக்கிறது இந்தியாங்கிற அந்த கான்செப்டே கிடையாது.
அதெல்லாம் இல்லை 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 ஆ ஆமாம், அவ்வளோதான்.
இந்த இங்கேருந்து வந்திருக்கேன் அங்கேருந்து வந்திருக்கேங்கிறதுனாலே இப்போ இந்த எல்லை கோடு கிடையாதுல்ல, நீ நீ இந்தியாவுக்கு வெளியே இந்தியாவுக்கு உள்ளேங்கிற கான்செப்ட் கிடையாது.
அதெல்லாம் இல்லை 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 இல்லை. அப்போ வந்து அப்போ பாபர் வந்து அங்கேருந்து இங்கே வர்றாரு. அவருடைய பூர்வீகம் தான் ஆண்டிருக்கான் பஞ்சாப்பை. அந்த பகுதியை மீட்டெடுப்பதற்காகத்தான் இங்கே வர்றாரு.
அது பாபருக்கு பல நூற்றாண்டுக்கு முன்னாடியே.
ஆமாம், அவங்க தான் ஆண்டிருக்கான் பஞ்சாபை.
ம் அப்போ சீக்கிய மதம்லாம் கிடையாது.
இல்லை இல்லை, சீக்கிய மதம் இப்போ இடையில வந்தது தான். சீக்கிய ஒரு இரநூறு வருஷத்துக்கு இடையில வந்தது தான். அதுக்கு முன்னாடி வந்து முஸ்லீம்கள் இருந்திருக்கான், முஸ்லீம் அல்லாதவர் இருந்திருக்கான். எல்லாத்தையும் சேர்த்து பாபருடைய முன்னோர்கள் தான் ஆண்டிருக்கான் பஞ்சாப். அப்போ எங்களுடைய பூர்வீக பூமி வேணும் அப்படின்னு சொல்லி தான் இங்கே வர்றாங்க. வந்து அந்த பூர்வீக பூமியை கைப்பற்றுறாங்க. கைப்பற்றி சண்டையில். அப்போ பாபரை பொறுத்தவரை என்னென்னா, பாபரும் சரி பாபருக்கு பின்னால் வந்தவர்களும் சரி, ஏன் நம்ம பாபருக்கு இவ்வளோ முட்டு கொடுக்கணும், முகலாய அரசருக்கு என்னை போன்றவர்கள் முட்டு கொடுக்கணும்னா, இங்கே இருந்து ஒரு பைசாவை கூட அவர்கள் வெளியில் கொண்டு போகலை. முகலாயர்களை பொறுத்தவரை நீ அந்நியர்னு சொல்கிறீல்ல, அந்நியர்னா என்ன பண்ணியிருக்கணும் அவன்? இங்கே உள்ள சொத்துக்களை எல்லாம் கொள்ளையடித்து கொண்டு போயிருக்கணும். நீ வெள்ளைக்காரன் ஏத்தானே பண்ணான். கோயினூர் வைரத்தை கூட அவன் விட்டு வைக்கலையில.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் தாஜ்மஹாலில் அந்த, அதாவது எப்படி இப்போ தாஜ்மஹால் அந்த பெரிய பெரிய கும்பாஸ் இருக்குல்ல, அந்த கும்பாஸ் எல்லாம் தங்கத்தை தான் வந்து இப்போ இது பண்ணி வச்சுருந்தாங்க.
அதெல்லாம் வெள்ளைக்கார கவர்னர் தான் தோண்டி தோண்டி எல்லாத்தையும், ஆமாம், தாஜ்மஹாலே சுத்தமாக தோண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
இப்போ தாஜ்மஹால்
அதுக்கப்புறம் தான் தாஜ்மஹாலை சரி பண்ணுறாங்க. அப்போ அங்கே உள்ள தங்கத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதை உள்ள ஷாஜகான் மும்தாஜ் புதைக்கப்பட்டிருந்த இடத்துல இருந்த தங்க இதெல்லாம் எல்லாத்தையும் வெள்ளைக்காரன் எடுத்துகிட்டு போயிடுறான். முகலாயர்களை பொறுத்தவரையும் ஒரு வராகனையோ ஒரு பைசாவையோ ஒரு ரூபாயோ ஒரு பவுன் நகையோ கூட இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு போகல. அவன் வெளியிலேருந்து கொண்டு வந்து இங்கே வச்சுருந்தான். முகலாய அரசு வந்து ஏன் வெள்ளைக்கார அரசோட ஒப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, வெள்ளைக்காரன் எல்லாத்தையும் சுரண்டி எடுத்துகிட்டு போனான்.
இவனும் வெளியேருந்து வந்தான், அவனும் வெளியேருந்து வந்தான், அவனும் படையெடுத்தான், அவனும் படையெடுத்தாங்கிற மாதிரி பார்க்காதீங்கிறீங்க.
ஆமாம், அவன் படையெடுத்தான். பார்க்க பார்க்க பார்க்காதீங்க. ஏன்னா ஆ இவன் தன்னுடைய தேசமாக தாங்க பார்த்தான்.
அவன் இதை தான் தேசமாக தான் பார்த்தான், இவன் காலனி தேசமாக பார்த்தான், அடிமை தேசமாக பார்த்தான்.
ஆமாம், நீங்கள் அதே போல் இன்னொரு செய்தியை சொல்கிறேன். பாபருக்கு பின்னாடி இருந்த எல்லா மன்னர்களும் இந்திய பெண்களை தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஹுமாயூனா இருக்கட்டும், அக்பரா இருக்கட்டும், ஜ இல்லை பாபர் தான் அங்கேயே கல்யாணம் பண்ணிட்டு தானே வர்றாரு வர்றாரு என்ன நீங்கள் பாபருக்கு அந்த அந்த டைனஸ்டியை தோற்றுவித்த பாபரை தவிர, ஏன்னா அவர் வெளியிலேருந்து வந்து தோற்றுவிக்கிறாரு, பூர்வீக மண்ணை மீட்க போகிறேன்ட்டு வர்றாரு.
பாபர் அப்படி கல்யாணம் பண்ணல, ஆ கல்யாணம் பண்ணி தான் வர்றாரு.
அவர் இந்தியாவுக்குள்ளே வந்து இதை தோற்றுவிக்கிறார் முகலாய பேரரசை. முகலாய பேரரசர்கள் யாருக்குமே வந்து வெளிநாட்டு மனைவியோ அல்லது ஆப்கான் மனைவியோ கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஹுமாயூன்லேருந்து அக்பர் வரையுமே வந்து எல்லாமே ராஜபுத்திர மனைவிகள் தான். யாருக்குமே வந்து வேற முஸ்லீம் மனைவிங்கிறது கூட இல்லை.
முஸ்லீம் மனைவி, ராஜபுத்திர மனைவிகள் தான்.
எல்லாம் ராஜபுத்திர மனைவி, இந்து மனைவி அப்படிதான்.
அவங்க முஸ்லீமாக மதம் மாறினாங்களா?
மதம் சில பேர் மதம் மாறுறாங்க, சில பேர் வந்து மதம் மாறாமலே இருக்காங்க. நீங்கள் ஜோதாபாயெல்லாம் வந்து மதம் மாறலை, கடைசி வரை இந்துவாக இருந்துட்டு தான் செத்து போகுது.
மதம் மாறவே இல்லை.
அதனுடைய மயன்தான் அடுத்த மன்னர் ஆகிறாரு. இப்படி முகலாய மன்னர்கள் கல்யாணம் பண்ண எல்லாமே ராஜபுத்திர பெண்மணிகள் தான். அவன் வந்து ஆப்கான்லேயோ அல்லது உஸ்பெகிஸ்தான்லேயோ துருக்கியிலேருந்தோ மனைவியை கொண்டு வரல. அப்போ நீங்கள் வந்து த இதை தங்களுடைய தேசமாக தங்களுடைய மண்ணாகத்தான் முகலாயர்கள் கருதுனாங்க. அது மாதிரி வந்து பாபரும் அதே மாதிரி தான். இப்போ பழைய வரலாற்று படங்கள்லாம் இருக்குது, இந்த வரைந்த படங்கள். பாபரே போய் பல இடங்களில் இந்த இந்து மத கோயில்கள் இருக்குல்ல, இந்த கோயில்களில் பாபரே போய் உட்கார்ந்து அந்த மத தலைவர்களோட பேச்சுவார்த்தை நடத்துகிற மாதிரியெல்லாம் படங்கள் இருக்குது. இது ஒன்றும் பெரிய பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதில்லை, ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள படங்கள்.
ஸோ அப்போ நம்ம பாபரை வந்து நம்ம ஒரு வந்தேரி, வெள்ளைக்கார போர்ச்சுக்கு டச்சுக்கு பீரியடு இவங்கெல்லாம் வந்து பண்ண காலனியல் பீரியடோடு ஒப்பிட முடியாது.
ஆமாம். ம் ஆ ஆ ஓ முடியாது நிச்சயமா.
அவன் அடித்து இவங்களை அடிமைப்படுத்தி ஒரு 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 அவன் மார்க்கெட்டுக்கு இங்கே விற்பனை செஞ்சு அவன் நாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டான்.
இங்கே இருக்கிறவங்களாம் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டான். ம் ஆமாம்.
ம்
நீங்கள் வெள்ளைக்காரனை ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். அவுரி செடி, நீலம் ப்ளூ சாயத்துக்கான அவுரி செடி உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. இந்தியா, அதாவது அன்றைக்கு இருந்த வங்காளதேசம், இந்தியா, இந்த பகுதியில் தான் அந்த அவுரி செடி இருக்குது. அதை வந்து இங்கேருந்து பறித்து ஏற்றி கொண்டு போய் அதை வந்து நீல சாயமாக மாற்றி உலகம் முழுக்க வெள்ளைக்காரன் விற்றான்.
இங்கேருந்து கொண்டு தான் போயிருக்கான் அவன். அது மாதிரி இங்கே உள்ள காட்டன், எகிப்து கிசா காட்டனுக்கு ஈக்குவலான காட்டன் வந்து இந்திய காட்டன், இந்திய பருத்தி. அப்போ இந்த பருத்தியையும் எடுத்துகிட்டு போய் அவன் வந்து நூலாக்கி உலகம் முழுக்க விற்கிறான். இன்னும் கொடுமை என்னென்னா, இங்கே இருக்கிற ப பருத்தி எடுத்துகிட்டு போய் நூலாக்கி துணி நெய்து இந்தியாவுக்குள்ளே கொண்டு வந்து விற்றுருக்கிறான் அவன் வெள்ளைக்காரன்.
அதான் அதான்
என்ன எல்லாத்தையும் எடுத்துட்டு ஆ நம்மளே நுகர்வோர் ஆக்கியிருக்கான்.
இங்கேருந்து மூலப்பொருட்களை எடுத்துகிட்டு போய் நம்மளே நுகர்வோராக்கி ஆ
இது மாதிரி வந்து எந்த செயலையும் முகலாயர்கள் செய்ததில்லைன்னு சொல்கிறேன் நான்.
ம்
எங்கேயும் இவன் இங்கேருந்து கொண்டு போகலை, வெளியிலேருந்து கொண்டு வந்து இங்கே அரண்மனையை கட்டியிருக்கான். நீங்கள் நீங்கள் தாஜ்மஹால் இல்லை, நீங்கள் வெளியிலேருந்து கொண்டு வந்து இங்கே கட்டுறான்.
ம் வா வா மக்களோட வரி பணத்தில் கட்டல.
அதாவது தாஜ்மஹால் கட்டப்பட்டது, செங்கோட்டை கட்டப்பட்டது, அதே மாதிரி டெல்லி ஜும்மா மசூதி கட்டப்பட்டதெல்லாம் இந்தியாவுக்குள்ளேருந்து கற்களோ வேறு பொருளோ இங்கேருந்து எடுத்ததில்லை. இதை இதில் உள்ள தொண்ணூறு சதவீதம் கொஞ்சம் மட்டும் ராஜஸ்தான் மார்பிள் எடுத்திருக்கிறான். தொண்ணூறு சதவீதம் ஆப்கான்ல இருந்தும் பாகிஸ்தான்ல இருந்தும் கொண்டு வந்து இங்கே கட்டியிருக்காங்க.
ஓ ஓ
அப்போ இந்த அளவுக்கு வந்து இந்தியாவை நேசித்தவர்கள் முகலாயர்கள். ஆனால் இது பிஜேபி என்ன பண்ணுதுன்னா, தங்கள் விருப்பப்படி வரலாற்றை திரிப்பதற்காக, முஸ்லீம்களை அந்நியர்களாக சித்தரிப்பதற்காக, நீங்கள் வெள்ளைக்காரனை கூட இவன் வந்து அந்நியர்களாக இப்போ சித்தரிக்கலை. பிஜேபியை பொறுத்தவரையும் வெள்ளைக்காரன் ஏதோ இந்த தேசத்தின் ஆண்ட பரம்பரை மாதிரி இந்த மக்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் மாதிரியும் பிஜேபி சித்தரிக்குது. ஆனால் இந்த நாட்டுக்காகவே உழைச்ச முஸ்லீம்களை வந்து அந்நியர்களாக பிஜேபி வந்து சித்தரிக்குது. முகலாயர்களை அந்நிய மன்னர்களாக சித்தரிக்குது. எந்த முகலாய மன்னரும் இங்கேருந்து ஒரு பைசாவை கூட எடுத்துகிட்டு போகல.
முக்கியமான ஒரு வரலாற்று தரவுகள். மன்னர்கள் வேற நாட்டிலேருந்து வந்தவங்க, எது வேற நாடு, எது நம்ம நாடாக இருந்துச்சு, இதை எப்படி புரிஞ்சுக்கணும், வந்தவன் யார், அவன் என்ன பண்ணான், தேசத்துக்கு என்ன பண்ணான் ம அப்படிங்கிற அந்த விஷயத்தை விட இந்த முகலாயர்கள் அரசியல், பாபர் வருகையை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ஒரு வரலாற்று தெளிவுடனும் வரலாற்று ஆதாரங்களுடனும் ஒரு சமத்துவ அரசியல் பார்வையுடனும் இன்றைய காலகட்ட மக்களுக்கு நம்ம ஜீவா டுடே வாயிலாக நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க.
ம்
மிக்க நன்றி.
நன்றி நன்றி.